கருணாநிதி ஆட்சி காலத்தில் இருந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் இருக்கின்றது. கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க தவறிய திமுக அரசு நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தேமுதிக கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பேரவை துணை செயலாளர் சக்திவேல், கள்ளக்குறிச்சி மட்டுமல்லாமல் விழுப்புரம் மாவட்டத்திலும் கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் உயிரிழந்துள்ளனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம் என்று பொய்யாக வாக்குறுதி குறித்து தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளனர். ஆனால் ஸ்டாலின் ஆட்சியில் தான் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக விற்பனையாகி வருகின்றது. மேலும் கருணாநிதி ஆட்சி காலத்தில் இருந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் இருக்கின்றது. அமைச்சர் முத்துசாமி கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் பதவி விலகிக் கொண்டு ஆட்சியை ராஜினாமா செய்து பொது தேர்தலில் நிற்க வேண்டும். தமிழகத்தில் போதையில்லா மாநிலமாக முதல்வர் ஸ்டாலின் உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் ஆட்சியை ராஜினாமா செய்ய வேண்டும்.
சக்திவேல், கழக பேரவை துணை செயலாளர். இன்றைய தினத்திலே தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக விண்ணை விட்டு மறந்தாலும் மக்கள் மனதில் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏழைகளின் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஆசியோடு கழகத்துடைய பொதுச் செயலாளர் வீரமங்கை எங்களது அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய சாவினால் உயிரிழந்த 58 பேருக்கு மேலே உயிரிழந்த சம்பவத்தை கண்டிக்கின்ற வகையிலே தமிழக அரசையும் தமிழக காவல்துறையையும் அந்த துறையினுடைய அமைச்சர்களையும் கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று இருக்கிறது. அந்த அடிப்படையிலே கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கள்ளச்சாராயம் என்பது நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்து அங்கிருந்தே வந்திருக்கின்றேன். இது அரசியலுடைய தலையீடு இல்லை என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் சொல்கின்றார். அந்த சட்டமன்றத்திலே சென்ற ஆட்சி காலத்திலே நடந்த கேசுகளை பயில் கொண்டிருப்பதாக எடப்பாடி ஆட்சி காலத்திலே சொல்கின்றார். அதை மட்டுமல்ல, அவர் அதை சொல்லுகின்றார். அவங்களுடைய அப்பா கருணாநிதி ஆட்சி காலத்திலே அந்த பகுதியிலே சாராயம் விற்றதை அதை சொல்ல அவர் மறந்திருக்கின்றார். இது அந்த பகுதியிலே தொடர்ந்து கள்ளச்சாராயத்தை விற்று வருகின்றார்கள், உயிர் மாண்டு கொண்டு இருக்கின்றார்கள். கள்ளக்குறிச்சி மட்டுமல்ல.